ஹாய் காய்ஸ், ஒரு வழியாக வந்து வால்பாறை வந்து நம்ம வந்துட்டோம், ரீச் ஆகிட்டோம் சக்ஸஸ்ஃபுல்லாக. அங்கே தான் திருவிழா நடந்துட்டுருக்கு. நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோம். சக்க குளிர் குளிருது காய்ஸ். இப்படி தான் காமெடி பண்ணிட்டே இருப்போம் நாங்கள். அங்கே காட்டுறோம், உங்களுக்கு தெரியாது, சும்மா காட்டுறோம். அங்கே இருந்து
நம்ம ட்ராக்ல ஏறிடலாம்.
இங்கே வரைக்கும் நடந்தே வந்துக்கிறோம். வாங்க வாங்க பாருங்க, 26 கிலோமீட்டர் நடந்து வந்திருக்கோம்.
அவங்க முன்னாடி உட்காந்து பேசிட்டு வந்துடலாம்.
அதான் டயர்ட் ஆகிட்டான். வாங்க, வால்பாறை வந்து ரொம்ப அட்வென்ச்சராக இருக்கும் காய்ஸ். நீங்கள் வந்து சீரியஸாக வந்து வாழ்க்கையில் ஒரு டைமாவது வந்து வால்பாறை வந்து ஏறிடுங்க. ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு இப்போ புரியாது, எங்கடா அவனுக்கு வரானுங்க, ஏதோ கோயில் திருவிழான்றானுங்க அப்படின்ட்டு. இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நாங்கள் வந்து ஒரு லொக்கேஷன் அமர்ந்து ஒரு சிட்டிங் டிஸ்கஷன் போட்டு உள்ளூர்காரர் ஒருத்தர் அங்கே இருக்கார், அவர்கிட்ட கேட்டு நம்ம என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். வாங்க, இப்போ போகிற வழியை மட்டும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
இந்த லைட் போட்டு தான் நாங்களே போகணும்.
இந்த லைட்
அந்த தம்பியை சரித்திரத்தில் இடம் பிடிக்க வேண்டும் என்று அழைத்து வந்தேன். அந்த தம்பி நான் தரித்திரத்தில்
போட்டு தான் நாங்கள் வாழப்பே போகிறோம். வாழ்க்கையே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சமைச்சிங்க தான் புழு பூச்சிலாம் பிடிச்சி நாங்கள் வந்து அப்படி பண்ணி சாப்பிடுவோம். வாங்க
இவர்தான் வெகுளித்தனமா குழந்தை மாதிரி சிரிச்சு சிரிச்சு பொழுது போறது கூட தெரியாம ஜோக் அடிச்சுட்டே இருப்பாரு. சில நேரத்துல இவரை நான் ஜோக்கர்னு சொல்லி கூட அழ வச்சிருக்கேன்.
ஆமாங்க, நான் ஜோக்கர் தானுங்க.
பார்த்து வாங்க கேமராமேன். வழியெல்லாம் கொஞ்சம் கோளாறாக தான் இருக்குது.
ஏ அங்கெல்லாம் வர முடியும், வாடா மேலே வா.
மேலே ஏறுறதே தயவுசெய்து என்னடா இப்படி சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. டெய்லி ஒரு அரை மணி நேரமாக நடந்து பழகிக்கோங்க. இந்த மாதிரி எங்கே போனாலும் பைக்லேயே போயிட்டு எங்கேயா போனால் உக்காந்துக்கிட்டு வந்தோம்னா எங்கேயும் ஏற முடிய மாட்டேது. வாங்க போகலாம். ஏய் காய்ஸ், என்ன பண்ணுற? அசுத்தப்படுத்திட்டு இருக்கியா? அங்கே பாருங்க, அசுத்தப்படுத்திட்டு இருக்கான் பாருங்க,
எனக்கு அது நேர்கோடு தான், போய்கிட்டே இருப்பேன். எவன் குறுக்க வந்தாலும் போய்கிட்டே இருப்பேன். என் கடைசி மூச்சு வரைக்கும் போய்கிட்டே இருப்பேன்.
அசுத்தப்படுத்திட்டு இருக்கான் காய்ஸ் இவன். இயற்கையை கொல்றானுங்க காய்ஸ் இவனுங்க. ஐயோ காய்ஸ் காய்ஸ்னு வந்துட்டே தான் இருக்கும். வேறு வழி இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாங்க, எல்லோரும் கேட்குறீங்க ஏன் வீடியோஸே பண்ணுறதில்ல அப்படின்ட்டு. டைம் கிடைக்க மாட்டேங்குதுங்க. இங்கே தான் டைம் கிடச்சிருக்கு.
நான்லாம் சந்தோஷமா 15 நாள் எனக்கு ஒரு மாசம்
பாருங்க, எல்லாம் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க பாருங்க.
ஃபோன் டவர் இருக்காது,
காதல் தொல்லை, நண்பர்கள் தொல்லை, ஃபேக் நண்பர்கள் தொல்லை, இந்த மாதிரி எதுவுமே இருக்காது.
ஃபோன் தொல்லை.
ஏன்னா இங்கே டவரே இருக்காது.
சரியான ஐடியாடா. இப்பத்தே என் வாழ்க்கையில ஏதோ ஒரு மூலையில ஒளி தெரியுதுடா. சரித்தே, நல்ல சவனம், கிளம்பி போவோம்.
ப்ரோ என்னது இது? Note this guy,
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
note this guy. Number one bullshit guys. Guys வாங்க.
பார்த்தீங்களா?
இயற்கையை கொல்றாங்க இவங்கெல்லாம்.
என்ன இயற்கை கொல்றாங்க?
Plastic covers, plastic bottles, ஆனால் இதில் வந்து இவங்களை பாராட்டணும்.
பிளாஸ்டிக்ல வந்து டிஸ்போஸ்
ஏன்னா இவங்க வந்து என்னதான் அது ஒரு அசுத்தப்படுத்தினாலும் அதை வந்து அவங்க வண்டிக்குள்ளே தூக்கி வச்சிடுறாங்க. அதில் வந்து நாங்கள் இவங்களை பாராட்டணும். சும்மா தான் சொல்கிறேன், நம்பாதீங்க. தூக்கி அப்படியே ரோட்டில் வீசுறாங்கங்க.
This is an unwanted statement irrelevant to the current situation. According to rule
ஐயா சாமி போதும் போங்க.
நான் தான் எடுத்து நம்ம சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்க ஒரு பர்சன்னால அதெல்லாம் வந்து நான் எடுத்து வந்து வைக்கிறேன். நிகழ்ச்சி கன்ஃபார்ம். பேசிட்டே வந்தால் டயர் தெரில.
அப்படிதான்டா போடுறா, அதான்டா புகைச்சு விட்டுருங்க எல்லாத்தையும்.
பாருங்க, சண்டை போட்டுட்டே இருக்காரு பாருங்க. நான் சொன்ன அந்த உள்ளூர் காய் வந்து இவர் தான். இவர் தான் நம்மளுக்கு வந்து என்னென்னு எக்ஸ்பிளைன் பண்ணுவார் ஃபுல்லாக. ஏன் ப்ரோ பண்ணிடுவீங்களே மக்களுக்கு?
நிறைய பேருக்கு தெரியாது, நம்ம தானே தெரியப்படுத்தணும்.
அவரை
அதே தான், அதே அவ்வளோதான்.
தெரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். சிலவங்களுக்கு வந்து மூட நம்பிக்கையா தோணலாம் இல்லையா? சிலவங்க வந்து சாமி நம்புறாங்க, நம்புறவங்களுக்கு இது வந்து உண்மைதான், இல்லைன்னு சொல்ல முடியாது.
நம்புறவங்க இருக்காங்க. உண்மைகள் கண்டிப்பா.
கமெண்ட் பண்ணுங்க. நல்லா கொஞ்சம் இதா இருக்கு டெஸ்டினேஷன்.
பாத்தீங்களா, ப்ரூஃபோட மாட்டிக்கிட்டாரு இவரு.
பாத்தீங்களா, இவர்தான்.
அவங்க அம்மாட்ட காட்டினா முடிஞ்சு
அம்மா வந்து கோயிலுக்கு
இவங்களை அடையாளம் காட்ட வேண்டியது என் வேலை, அழிக்க வேண்டியது உன் வேலை.
பக்தி பரவசமா வா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டா நம்மால் வந்து
கட்டிங் வந்ததுல இருந்து குடிச்சிட்டு மட்டும் தான் இருக்கணும் ஒழிய, சோறு திங்கல.
கொஞ்சம் உட்காந்து கட்டிங்னா உட்காந்து போலாங்க.
கட்டிங்னா அது முடி தானே நான் சொல்றீங்க? முடி வளர்ந்துருச்சு வெட்டணும். வெக்கமே இல்ல.
உன் நாக்குல சனி, நீ சும்மா இருந்தாலும் உன் நாக்கு சும்மா இருக்காது. உன் நாக்கு சும்மா இருந்தாலும் உன் கை சும்மா இருக்காது.
நைட் இவர் வந்து நைட்ல வந்து முடி வெட்டுறாராமா.
அது டைம் காட்டுங்க, டைம் எத்தனை
டைம் காட்டு, போன காட்டு.
ஐயோ சாரி மாமா, மணி பாருங்க 11:11:30.
1:34 அது.
11:30.
ஏன்டா 23னா 1டா.
23னா 1.
23னா 11:34. நீ எனக்கே
சாரி. ஐயோ,
நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருப்பீங்க அழகு இருக்கிற இடத்துல அறிவு இருக்கும்ட்டு. இது தெரியாத தற்கூரி.
நான் ஒத்துக்கிறேன்டா.
இன்ஸ்டா சஜய் அவர் வந்து எல்லாம் தெரிஞ்சவரு நினைச்சிட்டு இருப்பீங்க.
டேய் டேய், ஆனா நான் வந்து என்ன அழகுன்னு சொல்ல கிடையாதுடா. அது வந்து பார்க்குற மக்கள் வந்து நான் பண்ற விஷயங்கள் வந்து அழகா இருக்கு.
திருந்த மாட்டேல்ல, வருந்த மாட்டேல்ல, செஞ்ச தப்ப கொஞ்சோண்டு உணர்வ உன்னை தூக்கி ஜெயில போலாம் நினைச்ச ஆரம்பிச்ச இடத்துல வந்து நிக்கிறியடா.
என் கையில
மக்கள் வந்து ஆஸ் அ மக்கள் நீங்கள் தான் வந்து என்ன அழகுன்னு சொல்கிறீங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன பிடிச்சிருக்கு, எனக்கு வந்து உங்களுக்கு எப்படி எல்லாத்தையும் பிடிச்சிருக்கு, நீங்களாம் எவ்வளோ அழகாக இருக்கீங்க, என்னை ஃபாலோ பண்ணுற வாங்க அப்படியே வாங்க கேமராமேன், என்னை ஃபாலோ பண்ணுற மக்கள் நீங்கள் எவ்வளோ அழகாக இருக்கீங்க, நான் வந்து உங்களை எப்படி ரசிக்கிறேன், லைக் அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து நான் பண்ணுற விஷயங்கள் ரொம்ப க்யூட்டாக பண்ணுறேன்னு சொல்கிறீங்க, ரொம்ப நன்றி. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பிடிச்சிருக்கு உங்களுக்கு, ஓகே. அதுக்குன்னு எல்லாத்தையுமே என்னால் கல்யாணம் பண்ண முடியாது, யாரோ ஒருத்தர் வேணால் நான் கல்யாணம் பண்ணுறேன்.
வர இன்னும் 3 வருஷம் கழிச்சு ஆடிஷன் இருக்கு.
ஆடிஷன்
அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்டால போடுவோம். பிப்ரவரி 30. விருப்பம் இருக்கவங்க வந்து ஆடிஷன் அட்டன் பண்ணுங்க. அதுல யாரை பிடிச்சிருக்கோ அதை செலக்ட் பண்ணிப்பான், பிரச்சனை இல்லாம முடிச்சிடலாம்.
ரெண்டுல ஒண்ணு தொடு.
ஏய் என்ன நீ பாட்டு போற வேலு? ரெண்டு பேர்ல என்ன வச்சிருந்த?
ஒண்ணு நீதி நேர்மை நியாயம்.
அப்ப ரெண்டாவது
அடி உத குத்து.
அவ்வளோதான் கைஸ், அவ்வளோதான். ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வால்பாறை திருவிழாக்கு தான் வந்து மெயினாக வந்து இங்கே வந்திருக்கிறது. அங்கே காட்டு, அங்கே காட்டு. போதும், ஒரு 2 செகண்ட் காட்டு. அப்படி இப்போ காட்டிட்டே கிடப்ப நீ போட்டு.
இதான் சோழர்கள் வாழ்ந்த இடமா?
சோலார்கள்
சோலார்கள் இல்லடா, சோலார் சிஸ்டம் புக்கா.
என்ன பாக்குற? துப்புறானேனா உன்னை மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன்.
ஒண்ணு இல்ல, லைட்டா பீர், வேற ஒண்ணு
அடி
சரக்கு
மாட்டாங்க கைஸ், இவங்க தான் அடிச்சிருக்காங்க. எதுக்குன்னா இங்கே திருவிழாக்காக வந்திருக்கோம்.
கண்ணுக்குசுரா
திருவிழாக்காக வந்திருக்கோம். பேசுறதுக்கே விட மாட்டாங்க பாருங்க. திருவிழா அடுத்த டாபிக் போக விடுங்களா என்ன?
பண்ணிருக்கலாம் போனா போய் விட்டுட்டு.
ஓகே கைஸ், திருவிழாக்காக வந்திருக்கோம், வால்பாறை வந்திருக்கோம். ரயான் டிவிஷன் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து நான் வந்து எல்லாருமே வந்து ஏ சனியை முடிச்சோனே இருடா கொஞ்சம் கேட்கணும் அப்படியா. இப்போ வந்து இது எதுக்காக இந்த திருவிழா நடக்குது, இந்த திருவிழாவோட அம்சங்கள், சிறப்பு அம்சங்கள் இதெல்லாம் வந்து நம்ம உள்ளூர் கை அப்படின்னு இங்கே ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் உங்கள் பேர் என்ன ப்ரோ?
என் பேர் வந்து எல்லாருக்கும் தெரியும். என் பேர்
நேம் இருக்கிறனால தான் அந்த இடத்துல ஃபோன் அடிக்கிறானுங்க.
என்ன நேம் உங்க நேம்?
நேம்னா ஜபகுமார்.
சரவணன்.
ஜபகுமார். ஜபகுமார்.
உன் பேர் என்ன? ஜெபகுமார்.
பிடிக்காத பேர் ஜெபகுமார். அது இல்லடா, ஜெபகுமார்ங்கிறது.
இப்போ கர்நாடகுள்ள வரீங்களா, இப்போ ஜபகுமாருக்குள்ள போறீங்களா?
சரி சரி சரி,
என் பேர் கோபால். எனக்கு ஊர்ல கோபால் கோபால் கோபால்.
எல்லாம் கோபால் கோபால்.
என்ன பார்த்த இது லாஜிக்கே இல்லைப்பா.
சொல்லுங்க ப்ரோ, சொல்லுங்க ப்ரோ.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு வந்திருக்கோம்னா கோயில் திருவிழாவுக்கு வந்திருக்கோம்.
அது நான் ஸ்டார்டிங்
கோயில் திருவிழா வந்து அதான் பாய், அதான் நான் சொல்லி முடிச்சிடறேன் பாய்.
பாய்
கறி கிடைங்களா பாய்? 10 கிலோ கறி கொடுங்க பாய்.
கறிக்கடை பையன்.
பாய் தொங்கிட்டாரு, தலை தொங்கி கிடக்காரு பாய்.
இருங்க பாய்.
பாய் தலை தொங்கி அங்கே உட்காந்துட்டாரு.
ஒரு புல்லு
கோழி ஒரு புல்லு, கோட்டை புல்லு.
காடை ஒரு பிள்ளை, கவுதாரி ஒரு பிள்ளை, ஆக மொத்தம் 10.
இந்த vlog வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஃபன்னாகவும் இருக்கும், த்ரில்லாகவும் இருக்கும்.
ஆமா,
எதுக்காக அப்படின்னா இது மெயினாக எடுக்கிறதுக்கு காரணம் என்னன்னா சஞ்சய் தான், வேறு எதுவும் கிடையாது.
இங்க என்ன நடக்குது?
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவிழா வந்து 3 நாள் நடக்கும்.
3 நாள்.
3 நாளில் வந்து இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நைட்டு தான் வந்து மோர் ஸ்பெஷல் வந்து வெள்ளிக்கிழமை நைட்டு தான்.
அதாவது வெள்ளிக்கிழமை நைட்டுங்கிறது இன்னைக்கு.
இன்றைக்கி நைட்டு தான் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இப்போ வந்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இங்கே என்ன நடக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா திருவிழா மாதிரி தான் பேண்ட் அடிப்பாங்க, எல்லாம் டான்ஸ் ஆடுவாங்க, என்ஜாய் பண்ணுறாங்க, என்ஜாய் பண்ணுவாங்க, எல்லாமே நடக்கும். பட் இங்கே முக்கியமான ஒரு விஷயம் நடக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரகம் எடுப்பாங்க. கரகம் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 பேரை வந்து சாமி வந்து இழுத்து 3 பேர் தலையிலும் கரகம் தூக்கிட்டு அவங்க 3 நாள் கோயிலில் தான் இருப்பாங்க. கோயிலை விட்டு வெளியே வரக்கூடாது. இது எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 பொருளோ 4 பொருளோ வந்து அந்த கோயிலில் இருக்கிறவங்க முக்கியமானவங்க வந்து அந்த ஒர்க் பண்ணும்போதே அதை வந்து மறைச்சி வச்சுருவாங்க. அந்த மறைச்சி வைக்கிறது வந்து யாருக்குமே தெரியாது, அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இது வந்து கொட்டடிக்கும் போது சிலவங்க வந்து சாமியை நம்புவாங்க, சாமியை நம்ப மாட்டாங்க. சாமியை நம்புறவங்க வந்து எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாமி ஆடுவாங்க, நிறையா பேர் சாமி ஆடுவாங்க. பட் வந்து அவங்க சாமி ஆடுறாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது. பட் என்னென்னா அந்த இடத்துல வந்து ஒரு 3 பொருளை ஒளிச்சு வச்சுருக்காங்கன்னு சொன்னாங்க இல்லைங்களா, அந்த இடத்த வந்து தேடி கண்டுபிடிச்சி யார் எடுக்கிறாங்களோ அவங்க தான் வந்து கரெக்டான சாமி, அவங்க மேலே தான் நம்பி வைப்பாங்க.
யார் ஒளிச்சு வைப்பா?
ஒளிச்சு வைக்கிறவங்க வந்து இந்த கோயில் கமிட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணுறாங்க, அவங்க தான் வந்து ஒளிச்சு வைப்பாங்க.
என்ன இப்போ ஒளிச்சுக்கிற பொருள் என்ன?
ஒளிச்சு வைக்கிற பொருள் வந்து எலுமிச்சங்காயாக இருக்கலாம், திருநூறாக இருக்கலாம், சந்தனமாக இருக்கலாம், குங்குமமாக இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு 3 பொருளை ஒளிச்சு வைப்பாங்க. அந்த 3 பொருளை வந்து யார் வந்து கரெக்டாக வந்து இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களோ அவங்க தான் உண்மையான சாமி. நீங்கள் எல்லாம் நம்புகிறாங்க.
ஓ, சாமி ஆடி அந்த பொருள் எங்க இருக்குன்னு சாமி ஆடுறவங்க கண்டுபிடிப்பாங்க.
கண்டுபிடிக்கணும். ஆமாம் ஆமாம், சாமி யாரும் கண்டுபிடிக்கணும். இதை வந்து சிலவங்க வந்து ஃபஸ்ட்டு சாமி ஆடுறவங்களே எடுத்துருவாங்க. சிலவங்க வந்து 10 பேர் ஆடுவாங்க, கண்டுபிடிக்க முடியாது. அது எப்போ கண்டுபிடிக்கிறாங்களோ அது வரைக்கும் ஊர் பொதுமக்கள் எல்லாருமே வந்து இங்கே யார் யார் வந்திருக்காங்களோ அவங்க எல்லாருமே இந்த இடத்துல தான் இருப்பாங்க. இங்கே விட்டு வீட்டுக்கு போக மாட்டாங்க, கண்டிப்பாக போகவே மாட்டாங்க.
வீட்டுக்கு போக மாட்டாங்க.
இதில் வந்து ஆம்பளைங்க பொம்பளைங்கன்னு கணக்கே கிடையாது, எல்லாருமே இங்கே தான் இருப்பாங்க. மோஸ்ட்லி வந்து ஆம்பளைகளுக்கு சாமி வரும், பொம்பளைகளுக்கு சாமி வரும், எல்லாருக்குமே சாமி வரும். சாமி வரும்போது யார் கரெக்டாக அந்த இடத்த தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்க வந்து அந்த குறி எடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்க ஒரு 3 பேர்த்த வந்து முடிவு பண்ணுவாங்க, இவங்க தான் வந்து அந்த கரகத்தை தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து இவங்க வந்து இப்படி, அவங்க அப்படி, இவங்க இந்த ஜாதி, இவங்க இந்த மதம் அப்படிங்கிற பிரிவினையே இங்கே இருக்காது. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ ஸ்டார்ட் ஆயிருச்சு, அங்கே கொட்டடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொட்டடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அங்கே வந்து எல்லாமே ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு, எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கரெக்டாக வந்து 12:09 ஆயிடுச்சு டைம். சரிங்களா? 12:09 ஆயிடுச்சு. இது வந்து எத்தனை மணி வேணால் ஆகலாம். 1 மணி ஆகலாம், இல்லை 12:30 ஆகலாம், இல்லை 3 மணி ஆகலாம், 4 மணி ஆகலாம், 5 மணி, எத்தனை மணி வேணாம். ஆனால் எத்தனை பேர் சாமி ஆடுறாங்களோ, யார் கரெக்டாக எடுக்கிறாங்க, யார் கரெக்டாக குறி பிடிக்கிறாங்க, அதுதான் இங்கே இது. அதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா வயசு பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சாமி அங்கே ஆட ஆரம்பிச்சிச்சின்னு தெரிஞ்சிச்சுன்னா எல்லாருமே ஓட ஆரம்பிச்சிருவாங்க. சிலவங்க வந்து நிற்பாங்க. ஏன்னா அது வந்து ஒரு வரம் மாதிரி. ஒரு 3 பேர்த்த பிடிக்குது அப்படின்னா அந்த 3 பேருக்கு கிடைச்ச வரம்னு நினச்சிக்குவாங்க சிலவங்க. சிலவங்க என்ன நினச்சிக்குவாங்கன்னா, நம்ம மாட்டிக்க கூடாது அப்படின்னு நினச்சி ஓடுவாங்க. ஆனால் சாமி ஓட ஓடவும் பிடிக்கும். அந்த நம்பிக்கை இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து நம்புவாங்க இந்த விஷயத்த. சிலவங்க நம்ப மாட்டாங்க. இது வந்து எப்படி சொல்கிறேன்னா, ஃபன்னாக எடுக்கிறவங்களுக்கு ஃபன்னாக இருக்கும், ஒரு என்டர்டைன்மெண்ட் எடுத்துக்கணும் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். இல்லை ஒரு அருளாக கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு அருளாக இருக்குன்னா கண்டிப்பாக அது ஒரு அருளாக தான் இருக்கும்.
ஓகே கைஸ், அங்கே ஸ்டார்ட் ஆயிருச்சு. அங்கே போய் என்ன நடக்குதுன்னு வந்து உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. கைஸ் அங்கே தான் இருக்குது, இப்போ போயிட்டுருக்கோம். அங்கே போய் என்ன நடக்குது அப்படின்றது வந்து உங்களுக்கு காட்டுறேன். அங்கே காட்டு, அங்கே ஒரு டைம் காட்டு காட்டு. அங்கே போயிட்டு இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. டங்க டங்க. இப்போலாம் பண்ணக்கூடாது கைஸ். கைஸ் பிடிச்சிட்டாங்க, சாமி பிடிச்சிச்சு, சாமி பிடிச்சிச்சு, அஜய் தான் பிடிச்சிருக்கு. கைஸ் அபிச்சோ தள்ளுறாடே.
என்னடி இது?
காய்ஸ் இங்கே பாருங்க காய்ஸ், பையன் வந்து ஓடுற வண்டியை தள்ளிட்டு இருக்கான் பாய். ரெண்டு குவார்டர் போட்டு தள்ளிட்டு இருக்கிறான் பாருங்க. Nanda dream traveller Instagram ID.
இதே அவன் அமைதியா இருடா, ரெடி ஆயிடுச்சாண்ணா?
ஆஹா, ஆரம்பிச்சுட்டானோடா. இனிமே எல்லாமே சாமி வந்துருமே. கடவுளே போச்சுடா அன்னைக்கு. ஐயோ சாமி வந்துருச்சா? ஐயோ அப்புறம் என்ன, போடு டான்ஸ போடு போட்டாரு. அண்ணா அஜித்தண்ணா விடாதண்ணா, இன்னொரு வாட்டி ஏத்தி அடினா எல்லாருக்கும் இன்னொரு வாட்டி சாமி வரட்டு போட்ட போட்ட. இவன் வேற ஒரு பக்கம் சரியா கத்துறான்டா. யாரா இவங்கிட்ட யாருப்பா மைக்க கொடுத்தது?
பை காய்ஸ், இதோட இந்த vlog வந்து எண்ட் பண்றேன். டே 2ல பார்ப்போம்.